பரிசுத்தம் உள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் பதினாறாவது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட சமாதானம் என்கிற தலைப்பின் கீழ் வருகிற வாக்குத்தத்தங்களை விசுவாச அறிக்கையிட்டு ஜெபிப்போம். ஏசாயா நாற்பத்தி எட்டு பதினெட்டு. ஆ, என் கற்பனைகளை கவனித்தாயானால் நலமாயிருக்கும். அப்பொழுது உன் சமாதானம் நதியைப் போலும் உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போலும் இருக்கும். ஏசாயா முப்பத்தி இரண்டு பதினேழு பதினெட்டு. நீதியின் கிரியையை சமாதானமும் நீதியின் பலன் என்றுமுள்ள அமெரிக்கையும் சுகமுமாம். என் ஜனம் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும். ஏசாயா முப்பத்தி இரண்டு பதினேழு பதினெட்டு. தகப்பனே, கிருபையான உம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். என் தகப்பனே, ஆவியானவரே, உம்முடைய வசனங்களுக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய கட்டளையின்படி நடக்கிறவர்களுக்கு நீர் மெய்யான சமாதானத்தை கர்த்தர் நீர் அருள் செய்கிறீர். உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, நாங்களும் உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய கிருபை தாரும். தேவாதி தேவன் எங்களுக்கு கொடுத்திருக்கிற கட்டளையை நாங்கள் பின்பற்றி வர எங்கள் வாழ்நாள் எல்லாம் கடைபிடிக்க கர்த்தர் அருள் செய்வீராக. தகப்பனே, உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம் ஐயா. உம்முடைய வார்த்தைக்கு செவிசாய்க்க கிருபை தாங்க. தேவரீர் அனுதினமும் நீர் எங்களை போதித்து வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா. எங்கள் சுயபுத்தியை நம்பி நாங்கள் ஜீவிக்காதபடி கர்த்தரிடம் சகல ஆலோசனையும் கேட்டு பெற்றுக்கொண்டு அதன்படி செயல்படக்கூடிய கிருபை தந்தருளும். தேவாதி தேவன், எங்கள் குடும்பங்களை நீர் ஆட்கொள்ளுவீராக, எங்களை நீர் ஆளுகை செய்வீராக. நீர் கொடுத்த சரீரம் எங்கள் ஆவி ஆத்மா சரீரமும் உமக்குரியது என் ராஜா. ஆமீன். பிதாவே, நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், நீர் எங்களை வழி நடத்தும். எல்லா தீமைகளுக்கும் நீங்கள் ரட்சித்துக் கொள்ளுங்க அப்பா. உமக்கு நாங்கள் மகிமை செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் எங்கள் ஒவ்வொரு குடும்பத்தையும் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. உம்முடைய பாதுகாப்பின் கரம் எங்களோடு இருப்பதாக, எங்களை வழி நடத்துவீராக, வேலி அடைப்பீராக. எல்லா தீமைகளுக்கும் துன்மார்க்குடைய கண்ணுக்கும் ஆலோசனைகளுக்கும் முற்றிலும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்க. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்த கோட்டைக்குள் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் என் தகப்பனே. உமக்கு மகிமை உண்டாவதாக. எங்கள் இந்திய தேசத்தை ஆசீர்வதித்தருளும் பிதாவே. ஒவ்வொரு ஜனத்துக்கும் உம்முடைய சமாதானம் உண்டாகட்டும் ஆண்டவரே. அப்பா பிதாவே, எல்லா விதமான பிரிவினைகள் வன்முறைகள் ஓய்ந்து தேவனை அறியத்தக்கதான கிருபை தருவீராக அப்பா. ஒவ்வொரு குடும்பத்தின் தேவைகள் ஏற்ற வழியில சந்திக்கப்படட்டும் ஆண்டவரே. உமக்கு நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. பலவிதமான மனவேதனையில மன உளைச்சலில் இருக்கிற பிள்ளைகளை கர்த்தர் நீங்கள் சந்தித்தருளும், சமாதானத்தினால் நிரப்புவீராக. கர்த்தர் இறங்குவீராக. ஆவியானவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
இஸ்ரேல் தேசத்தை நீர் ஆசீர்வதித்து பாதுகாத்துக் கொள்ளும். எல்லா தீமைக்கும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. ஞானத்தையும் ஆலோசனையும் நீர் அருள் செய்வீராக. உலக நாடுகளில் எல்லாம் அப்பா யுத்தங்கள் ஓய்ந்து தெய்வாதி தேவனாகி உம்மை பற்றி கொண்டிருக்கவும் உம்மை நினைக்கவும் உம்மை ஆராய்ந்து அறியத்தக்கதான கிருபை தருவீராக. கர்த்தர் இறங்குவீராக. ஒவ்வொரு தேசத்தின் அதிபர்களை கர்த்தர் நீர் தொடுவீராக. அப்பா உமக்கு நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே. எங்கள் மீறுதலோ குறை குற்றங்கள் எதுவாக இருந்தாலும் இயேசுவின் இரத்தத்தினால் எங்களை கழுவி சுத்திகரித்து எங்களை புதுப்பித்து எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களை பரிசுத்தப்படுத்தியருளும் தகப்பனே. ஆமீன். அப்பா, உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள்ளே வாசம் செய்து எங்கள் சிந்தனையை ஆள கடவது. எங்கள் இருதயத்திலே வாசம் செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உமக்கே மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.